அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 274ஆக அதிகரித்துள்ளது. ஏர் இந்தியாவின் போயிங் 787-8 விமானத்தில் 242 பயணிகள் இருந்தனர். இதில் 169 இந்தியர்கள், 53 பிரித்தானியர்கள், 7 போர்த்துகீசியர்கள், ஒரு கனேடியர் மற்றும் 12 பணியாளர்கள் இருந்தனர். இதில் ஒரே ஒருவர் பிரித்தானியாவில் வாழும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விஸ்வாஷ் குமார் உயிருடன் மீட்கப்பட்டார். இந்திய மருத்துவ சங்கத்தின் குஜராத் பிரிவு தலைவர் மெகில் ஷா 4 மருத்துவ மாணவர்கள் மற்றும் ஒரு மருத்துவரின் மனைவியும் பலியானதாக உறுதிப்படுத்தியுள்ளார். விமானம் வீழ்ந்த பகுதியில் வசித்த 8 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 219 உயிரிழந்தவர்கள் உறவினரிடம் இருந்து DNA மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் 31 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாநிலம் முழுவதும் துயரமடைந்துள்ள நிலையில் அரசு சிகிச்சை, வரவேற்பு வசதி மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றுடன் 24/7 கட்டுப்பாட்டு அறையும் அமைத்துள்ளது. பல இடங்களில் பொதுமக்கள் இரத்த தானம் செய்து வருகின்றனர். பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றது.